ராயபுரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டப்பட்டது. அதை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விரலால் வெட்டி கட்சியினருக்கு கொடுத்தார். சென்னை ராயபுரம் காளிங்கராயன் தெருவில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு 51வது மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஏற்பாட்டில் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டப்பட்டது. அந்த கேக்கை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விரலால் வெட்டி அனைத்து கழகத்தினருக்கும் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி, 65 உள்ளிட்டவைகளை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வழங்கினார். இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அதிமுகவின் கூட்டணி குறித்து முறையான அறிவிப்பை பொதுச் செயலாளர் வெளியிடுவார் என அதிமுக கழக அமைப்பு செயலாளர் டி. ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு தமிழகம்தான் தலைநகரம் போல் மாறிவிட்டது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். ராயபுரத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் தேதி அறிவித்ததும் அதிமுக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் எனவும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் ரவுடிசம் தலை தூக்கும் என்றும் அவற்றை திமுக தலைமை கண்டுகொள்ளாமல் தான் இருப்பார்கள் என்றும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். திமுக என்றாலே பரோட்டா கடையில் பணம் சுருட்டுவதும் சாலை ஓரங்களில் கடை அமைக்க கமிஷன் கேட்பதும் தொடர்கதையாக இருப்பது திமுக ஆட்சியில் வாடிக்கையாகிவிட்டது எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். கடந்த நிதி பட்ஜெட்டில் 1000 கோடி ஒதுக்கியதாக நிதிநிலை அறிக்கையில் திமுக அரசு ஒதுக்கியதாகவும் என்ன செலவு செய்யப்பட்டது என்ற புள்ளி விவரத்தை திமுக அரசு வெளியிட முடியுமா என கேள்வி எழுப்பினார். கடந்த நிதியாண்டில் வடசென்னை வளர்ச்சிக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியதற்கு என்ன திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார்கள் என்ற அறிவிப்பை வெளியிடாமல் தற்போது இந்த நிதியாண்டிலும் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியது குறித்து என்ன திட்டங்களை செய்யப் போகிறார்கள் என்ற விளக்க குறிப்புகள் திமுக அரசிடம் இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக ஆட்சியில் ஜனநாயகம் தலை தோன்றியதாகவும் தற்போதைய திமுக ஆட்சியில் இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற நிலைதான் தற்போதைய திமுக ஆட்சியில் வியாபாரிகளுக்கும் வணிகர் சங்கங்களுக்கும் உள்ளது என்றும் ஜெயக்குமார் விமர்சித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய போராட்டம் நடத்தி வரும் மாற்றுத்திறனாளிகளையும் மீனவர்களையும் ஊழியர்களையும் திமுக அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்துள்ளார். காசு, பணம், துட்டு, மணி என்பதுதான் திமுக அரசுக்கும் நிர்வாகிகளுக்கும் உள்ள தாரக மந்திரமாக உள்ளது எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். பாஜகவின் பூச்சாண்டி வேலை அதிமுகவிடம் எந்த காலத்திலும் எடுபடாது எனவும் ஜெயக்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். பாஜக, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வெங்காயத்தை போல் உரிக்க உரிக்க தோலாகத்தான் இருப்பார்கள்.
உள்ளே ஒன்றும் இருக்காது என்றும் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் மீது தாக்கப்பட்ட தாக்குதல்களுக்கும் சிறுபான்மை மக்கள் பாதித்தது குறித்தும் பட்டியலிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசினார். அதிமுக ஆட்சி 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் இருந்தபொழுது சிறுபான்மை மக்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்ததாகவும் திமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளும் தாக்குதல்களையும் ஒப்பிட்டு முன்னாள் ஜெயக்குமார் குறிப்பிட்டார். பள்ளிக்கரணையில் நடைபெற்ற ஆணவ கொலை குறித்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், சமூக நீதி இருப்பதாக கூறும் திமுக ஆட்சியில்தான் இதுபோன்ற சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெறுவதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குறிப்பிட்டார். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு தமிழகம்தான் தலைநகரம் போல் மாறிவிட்டது. போதைப்பொருள் ஒழுக்கம் வழங்கும் மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவில் இருந்து கொண்டே திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கழகத்துக்கு துரோகம் இழைப்பவர் தான் பன்னீர்செல்வம் எனவும் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சராக இருந்தபோது ஜெயலலிதா மரணம் குறித்து ஆறுமுகசாமி தலைமை ஆணையம் அமைத்துவிட்டு பின்னர் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பிய போது ஓடிப்போய் ஒளிந்தவர்தான் பன்னீர்செல்வம் என்று கூறிய அவர், டிடிவி தினகரனும் பன்னீரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்றும் ஜெயக்குமார் கூறினார்.
மறைமுக கூட்டணி இருக்கு, நாங்க அவர் வந்து முதலமைச்சராக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கினாரு. அப்பவே என்னை பார்த்து பயந்தவர் எடப்பாடி பழனிசாமி இப்படிலாம் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. பேச்ச மாத்தி.
இல்லை, ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் ஒருத்தர் முதுகில் வந்து கத்தி வச்சுருக்காங்க. அது எப்போ ரெண்டு பேருமே குத்திக்க போகிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே நம்பிக்கை துரோகிகள் எல்லாமே. அந்த நம்பிக்கை துரோகி வந்து இந்த எலெக்ஷனில் லைம் லைட்டில் இருக்குன்றதுக்காக ஏதாவது சொல்கிறது. அதனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதெல்லாம் நிராகரிக்கப்பட்ட சக்திகள். அதெல்லாம் டிடிவி எப்படிப்பட்டவர் அவர்? அம்மா இருக்கும்போது வந்து சேர்த்தாங்களா கார்டனில்? சேர்க்கலை. அப்புறம் வந்து ஓபிஎஸ், அதுக்கப்புறம் வந்து இப்போ தர்மயுத்தம் பண்ணார். யாரை வந்து சொன்னார் அன்னைக்கு? திரும்ப சசிகலா மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது, அந்த குடும்பத்தை ஏற்று தான் நான் தர்மயுத்தம் பண்ணுறாரு. இப்போ அந்த குடும்பத்தோடு ஐக்கியமாக இருக்கார். தான் மகன் மட்டும் ஜெயிச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்திலேயே வந்து அதிமுகவை தோல்வி உற செய்துட்டு அவர் மகனை மட்டும் எம்பியாக ஜெயிக்க வச்சார். இது எப்படி? அப்புறம் அவன் மகன் போய் ஸ்டாலினை பார்க்குறாரு. இதெல்லாம் மறந்துடுவாங்களா மக்கள்? அதான் நினைவூட்டுறேன். ஸ்டாலினை பார்க்குறாரு, ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு எம்பின்ற அடிப்படையில் போய் கொடுங்க. ஆனால் சிறப்பான முறையில் தமிழகம் பாராட்டுகின்ற முறையில் முதலமைச்சர் வந்து செயல்படுறாருன்னா எப்படிப்பட்ட வந்து ஒரு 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 கட்சியில் இருந்துக்கின்னு ஒரு திமுகவுக்கு ஒரு ஆதரவாக, திமுகவுக்கு வந்து ஒரு ஊதுகுழலாக ரவீந்திரநாத் இருந்தது, தலைமை கழகத்தை வந்து சூறையாடினது. அதே போல் வந்து சாட்சி வந்து அந்த அம்மா தான், அந்த திரும்ப சசிகலா தான் இவனுக்கு சந்தேகம் அவன் குடும்பத்தில் அம்மாவுடைய மரணத்துன்னு சொல்லிட்டு சாட்சியை வந்து போய் அழிக்காமல் இருந்தது. இவரால் தானே அன்றைக்கி பொதுமக்களும் வந்து இவர் கேட்டுக்கொண்டதுனால அன்றைக்கி அரசு அமைச்சுது. இப்போ ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆறுமுகசாமி கமிஷன் அவருடைய தலைமையில் தானே கமிஷன் அமைச்சோம். கமிஷன் அமைச்சா போய் சொல்ல வேண்டியதானே. சம்மனுக்கெல்லாம் ஓடி ஒளிஞ்ச கோலை அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நீதியரசர் எச்சரித்த பிறகு போய் சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் போயிட்டு? எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தேகம் இல்லை, அவங்கள மாதிரி நல்லவங்கன்னு. எப்படிப்பட்ட நடிப்புடா அப்பா சாமி, உலக மகா நடிப்பு. ஒரு உண்மையிலே சொல்கிற ஆஸ்கரை மிஞ்சிய ஒரு அவார்டு கொடுத்தா நம்முடைய சாட்சாத் திரு ஓ பன்னீர்செல்வம் தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் மறக்கலை. அதை ஒரு கட்சி விரோதி.